ஸ்ரீ குருபியோ நமக. வணக்கம். நிறைய குடும்பங்களில் ஜாதகம் போய் பார்த்தா அகால மரணங்கள் அடைந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பேர் பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷம் இல்லாத குடும்பம் இருக்குமா லோகத்தில்? எல்லா வீட்லேயும் இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது இல்லாமலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி ராகு தோஷம் இருக்குமா? இருக்கும். கேது தோஷம் இருக்குமா? இருக்கும். செவ்வாய் தோஷம் இருக்குமா? இருக்கும். அப்போ தோஷம் இல்லாத மனிதர் யார்? பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு குடும்பத்தை நம்ம போய் பார்க்க முடியுமா? டெஃபினட்டாக முடியாது. மனிதர்களுக்கு கர்மா இருக்கா? இருக்குது. சித்தர்களுக்கு இருக்கா? இருக்குது. மகான்களுக்கு இருக்கா? இருக்குது. பீஷ்மர் படாத அவஸ்தையா? பீஷ்மருக்கு பிறவியே இல்லை. ஆனால் அந்த ஒரே பிறவியில் அவர் பட்ட கஷ்டம் சொல்ல முடியாது. சரி, நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த இறந்து போனவர்களில் ஒரு சில பேர் குடும்பத்தில் சூசைட் பண்ணி இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ரோடு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாய்சன் அடித்தது, அதுக்கப்புறம் வந்து பிற விதிவசத்தால் ஆஸ்பத்திரியில் போய் இறந்து போயிருப்பாங்க. நோய் பெருநோய் கொண்டு வந்து திடீர்னு அப்படி இந்த கொரோனா மாதிரி இந்த மாதிரி உள்ளவங்க. சரி, இவங்கெல்லாம் இறந்து போகிறாங்களே, இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், ஏதாவது ஒரு கடமை இருக்கா அப்படின்னு யாராவது போய் எங்கேயாவது தெளிவானவர்கள்ட்ட கேட்குறாங்களான்னா இல்லை. அக்கம் பக்கம் நம்ம சொந்த பந்தத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் செத்து போனவனுக்கு போய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாப்பா, அகால மரணம் அடைஞ்சவங்க போட்டோலாம் வச்சு நீங்கள் கும்பிடவே கூடாது அப்படின்னு பயமுறுத்திடுவாங்க, மிரட்டிடுவாங்க. பாலும் சனம் சாமானியன் என்ன செய்வேன், ஐயோ அப்படியா, செத்தவன் வந்து கழுத்து வச்சு கொண்டு முடிவேன்னாரு வாழ வேண்டியவர்கள். நிறைய குடும்பத்தில் அகால மரணம் அடைஞ்சவங்க இறந்த இடத்துலையும் சுற்றுறாங்க. இன்றைக்கி நிறைய ரோடுகளில் நல்லா போய்கிட்டு இருப்பான், திடீர்னு வண்டி தூக்கி அடித்து மேலேருந்து கீழ் நோக்கி விழுவான். சில கொடூரமான ஆவிகள்லாம் இருக்குது. இப்போ இந்த ஆவிகள்லாம் ஏன் இவ்வளவு கொடூரமானது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, பூமியில் அவங்களுடைய சொந்தங்கள் அவர்களை பற்றி கவலைப்படவில்லை. கவலை பண்ணுமே இல்லையா? பெத்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கேன், சாப்பிட்டானா சாப்பிடலையா, அங்கே ஏதாவது நல்லா இருக்கானா, உடம்பு திருப்பி வீட்டுக்கு வரும்போது அம்மா பார்க்குறாள்ல, உடம்புக்கு நல்லா இருக்குது, கை கால் அடிபடலை, பேச்சு கொடுத்துக்கிட்டே வரா, பையன் சொல்லுவான். அது மாதிரி வாழும் பொழுது கவனிக்கிறீங்க. இறந்தவர்களுக்கு அப்புறம் கூட ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தை பற்றி ஔவையாரே சொல்கிறான், நன்னூல்கள் சொல்லுது, முதுமொழி களஞ்சியம் சொல்லுது, வேதங்களும் கிரந்தங்களும் சொல்லுது, கருட புராணம் சொல்லுது. அகால மரணம் அடைஞ்சவர்கள் எங்கே போவாங்க? அவங்களுக்கு பசிக்குமே, அவங்களுக்கு தாகம் எடுக்குமே, அவங்களுக்கு ஆசாபாசம் இருக்குமே. அப்படின்னா நம்ம பூமியில் உயிரோடு வாழ்கிறவங்க சொன்னா அவன் என்ன மயத்துக்கு போய் செத்தான், அவன் எதுக்கே தூக்கு போட்டு சேர்க்குறான் அப்படின்னு செத்தவனையும் நம்ம வயிறோம். வயிறனால நமக்கு என்ன நிறைய போகுது? இறந்தவர்களை பாதுகாக்க தவறியதுக்குன்னு ஒரு குற்றம் இருக்குது.
செத்து போனவன்லாம் எங்கே போவான்? ஒளி உலகம்னு ஒரு உலகம் இருக்குது, மத்தியம உலகம்னு ஒரு உலகம் இருக்குது, இருள் உலகம்னு ஒரு உலகம் இருக்குது.
இந்த மூன்று உலகத்தையும் ஆண்டு அரசாட்சி செய்தவன், ஈரேழு 14 லோகத்தில் இருக்கக்கூடிய 48,000 ரிஷிகள் முதற்கொண்டு 18 சித்தர்கள் முதற்கொண்டு எல்லாருக்கும் நொடிப்பொழுதில் படியளக்க வல்ல ஆற்றல் படைத்தவன் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் எங்கே இருக்கிறார் என்றால் திரு ஆவினன்குடியில் அமர்ந்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிற எல்லா தோஷங்களையும் போக்கி வெற்றி கொண்ட இடம் திரு ஆவினன்குடி. திரு ஆ இனன் கு டி என்கிற 5 தேவதைகளும் இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களை போக்கும். முருகன் ஆணையிட்டால் சனி தோஷம் விளங்கும். முருகன் ஆணையிட்டால் தரித்திரம் நீங்கும். முருகன் ஆணையிட்டால் கல்வி செல்வம் பெருகும். உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ தோஷங்களை எல்லாம் ஒரே இடத்தில் போக்குவது கைலாய மலை. கைலாய மலையினுடைய குன்றுதான், கைலாய மலையினுடைய குன்றுதான் இது. இடும்பன் மலைதான் பாவத்தை போக்கும். முருகன் மலை என்பது அது நமக்கு சக்தியை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், குடும்ப விருத்தியை கொடுக்கும். அப்போ இடும்பன் மலையை முதலில் வலம் வந்து பிறகுதான் நாம் திரு ஆவினன்குடியை விநாயகரை, அங்கிருக்கிற விநாயகரை தரிசித்து விட்டு, அங்கிருக்கிற சனி பகவானை சந்தித்து விட்டு பிறகு மேற்கு பார்த்த முருகனை வணங்கி வழிபாடு செய்தால் சகல சாப தோஷ நிவாரணம் பெறலாம். எல்லா வகையிலும் உலகத்தில் உத்தமமான பகுதி எது என்று சொன்னால் முருகப்பெருமான் முதலில் வந்து நின்ற மலை இந்த பழனி. அது ஞானமலை. போகர் போன்ற புலிப்பாணிகளும் மகாவதார் பாபாஜி போன்ற பெருமகனார்களும் வந்து நித்தம் நித்தம் வணங்கும் மலை திரு ஆவினன்குடி. அங்கு சென்றால் சகல பாவமும் போகும்.